தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னா, இருக்கிற பன்னெண்டு ராசியில எல்லா பதினோரு ராசிக்காரங்களோட பொறாமை அப்படி லைட்டா வாங்கக்கூடிய யார் ராசி யாருன்னா இந்த தடவை ரிஷபராசி தான். அட போங்க மேடம் நீங்க வேற அப்படின்னா நம்புங்க, நிஜமாவே வந்து இந்த தடவை பதினோராம் இடத்துல சனி அமர்ந்து பத்தாம் இடத்துல ராகு அமர்ந்து வாவ், வேற மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. நிறைய நீங்களும் ராசி பலன் பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் தாண்டி இந்த ராசி பலன்ல எக்ஸ்க்ளூசிவா ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் ஒரு ஐந்து மாதங்கள் பேச்சில் நிதானமான கவனம் தேவை. அதுதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். பேங்க் லோன் வாங்குற இடத்துல கொஞ்சம் கவனம் கண்டிப்பாக தேவை. ஓகே, ஏன்னா நிறைய வந்து உங்களை நீங்க நம்புறீங்களோ இல்லை நாங்க உங்களை நம்புறோம்னு சொல்லிட்டு கடன் கொடுப்பாங்க. அதுல வாங்கிட்டு முழிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து சேர்ந்து விடும். அதனால பேங்க் லோன் வாங்குறதுல கவனமா இருக்கணும். வீடு பராமரிப்பு, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சரியாக போகுது. பத்தில் ஒரு பாவியாவது வேணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய தொழிலை அபரிவிதமாக முன்னேற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த வந்து சேரும். யாரெல்லாம் கேமரா ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஐடி ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, வக்கீலா இருக்கீங்களோ, லாயரா இருக்கீங்களோ, அத்தனை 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 ரிஷபராசிக்காரர்களுக்கும் அடிச்சு தூள் கலப்ப போறீங்க, பட்டையை கலப்ப போறீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களோட ஸ்டேட்டஸ் உயரப்போகுது. யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி ஓரளவுக்கு பொருளாதார தன்னிறைவு அடைய போறீங்க. இவன் விழுந்தே போயிடுவான் அவ்வளவுதான் சொன்னவங்க முன்னாடி அப்படி தூசி தட்டி எந்திரிச்சு நிக்கிற காளை மாடு மாதிரி எந்திரிச்சு நிக்க போறீங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. அந்த அளவுக்கு பண ரீதியான ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது. அது மன ரீதியான முன்னேற்றம் கிடைக்குமானா அந்த இடத்துல கொஞ்சம் லைட்டா அப்படியே இருக்கணும். ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேதுவுடைய அமைப்பு அப்படின்றது ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா இந்த தடவை மென்டலி கொஞ்சம் நீங்க வீக்கார மாதிரியான ஒரு சினாரியோ முதல் ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் கிரியேட் ஆகும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்மளே இப்போ இருக்கிற மாதிரியா மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் அப்புறம் இல்லை இல்லை இப்போ பிளான்ட் மட்டும் அப்படியே இருந்துருமா, ம் எப்போ பார்த்தாலும் என்ன தப்பா பண்ணிட போகுது. இந்த ஒரு ரிஷபராசிக்காரர்களுக்கு நிஜமா அந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களை யார் சூப்பரா இருக்க போறாங்கன்னா ரிஷபராசிக்காரங்க தான் நல்லா இருக்க போறாங்க. கிட்டத்தட்ட அப்படியே அமைதியா ஒரு ஆறு ஏழு வருஷமா நீங்க எந்த விஷயத்துக்காக அலைஞ்சிங்களோ, எந்த இது உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அங்காய்ப்படைந்தீர்களோ அதெல்லாம் இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பதற்கான நேரம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டிலிருந்தே இனிதே மலர காத்திருக்கிறது. அது எஸ்பெஷலி குருவோட டிரான்சிட்லாம் வந்தப்புறம் வாவ் சூப்பர். மூன்றாம் இடம் வழுக்கும் போது வேற மாதிரியான நிலைமை. முதல் ஐந்து மாதங்கள் பண ரீதியாக பெரிய பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும். அடுத்த ஒரு ஏழு மாதங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம் எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு அசால்ட்னஸ் இருக்கும். இப்ப தொடர்றதுக்கெல்லாம் பயப்படுறீங்களா, அந்த பயம்லாம் போயிடும். உள்ள இருந்து உங்களுக்கான வாய்ப்புகள் வரும். மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் இட வேண்டும். நிறைய மாலைகள் வந்து சேரும். நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ல போய் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய அவார்டு வாங்குவீங்க. நீங்க என்ன ஃபீல்ட்ல இருந்தாலும் சரி, அது உங்களோட வேலையில இருந்தாலும் சரி, உங்களோட இதுல இருந்தாலும் சரி, அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி உங்க திறமைக்கான அடையாளமும் அங்கீகாரமும் இந்த தடவை கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வந்தே தீரும். நீங்க அதுவும் எஸ்பெஷலி நிறைய ரிஷபராசிக்கார இல்லத்தரசிகள் இந்த தடவை தங்கம் வாங்குவதற்கான வாய்ப்புகள், வெள்ளி வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் நூறு விழுக்காடு இருக்கு. இது வரைக்கும் மனசை போட்டு அரிச்சுக்கிட்டே இருந்த விஷயத்துல இருந்து வெளியில வந்துருவீங்க. திடீர்னு வாழ்க்கையை வந்து ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சீட்டு போடலாமா, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்ற மாதிரி சில விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அதன் மூலமாக மிகுந்த லாபம் என்பது இருக்கு. அப்படி இது வரைக்கும் ஐடியா இல்லாட்டி இந்த வருஷம் மறக்காம பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான பொற்காலம் திரும்ப அமையிறதுன்றது ரொம்ப ரொம்ப ரேர். அந்த அளவுக்கு சூப்பரான டைம் பீரியட்ல சனியோடைய போர்ஷனும் சரி, ராகுவோட போர்ஷனும் சரி, மற்ற எல்லா கிரகங்களுடைய போர்ஷனும் சரி ரொம்ப சூப்பரா இருக்கு. என்னதான் ராசிநாதன் ஆரம்பிக்கும் போது எட்டாம் இடத்துல இருந்தாலும் எட்டாம் இடம் தான் விபரீத ராஜயோகம். நான் திரும்ப திரும்ப சொல்லிருக்கேன், ஏழுக்கு ரெண்டு தான் எட்டு. நிறைய ரிஷபராசிக்காரங்களுடைய ரிஷபராசியோ ரிஷப லக்னம் நீங்க எதா வேணா இருந்துட்டு போங்க, உங்கள் மூலமாக உங்களுடைய பார்ட்னருக்கு, உங்கள் மூலமாக உங்கள் ஸ்பௌஸுக்கு, உங்கள் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்க போகுது. ஒரு ரிஷபராசிக்காரங்க இந்த தடவை வீட்டுல இருந்தா போதும், அந்த வீடே இந்த தடவை குதூகலமா கொண்டாட்டமா இருக்க போது, நிறைய நல்லவைகள்லாம் கூடி வரப்போகுது. ஆனா எதுல கவனம்? ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்ல கவனமா இருக்கணும். பேசுற வார்த்தையில கவனமா இருக்கணும். ரொம்ப ஒரு மாதிரி நல்லவைகள்லாம் திடீர்னு வரும்போது நம்மளால கொஞ்சம் திக்குமுக்காடி போயிடுவோன்ற போது சுயநலவுல வந்து கரெக்டா என்ன இருக்க முடியாது. அதனால அந்த இடத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. உங்களுடைய உடல்நிலையும் உங்களுடைய அம்மாவினுடைய உடல்நிலையும் இன்ட்டு போட்டு புள்ளி போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமா இருக்கு. நீங்க ஒருவேளை சென்னையை சேர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள்னா சென்னையில இருக்கக்கூடிய திருவான்மியூர்ல இருக்கிற மருதீஸ்வரர் கோவில போய் ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இல்ல நீங்க வேற ஊர்லலாம் இருக்கீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல போயிட்டு ஆரம்பிக்கும் போதே உங்களால எப்போ முடியுமோ, அதுவும் எக்ஸ்பெஷலி திங்கட்கிழமையா இருந்தா இன்னும் ரொம்ப விசேஷம், போயிட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனையோ ஒரு இதோ பண்ணிட்டு இந்த வருஷத்தை நல்லபடியா ஆரம்பிச்சு கொடுப்பா அப்படின்னு அவர் தலையில பொறுப்பை கொடுத்துட்டு வந்திருக்கோம். மிச்சதெல்லாம் ஈசன் பார்த்துப்பான். ஸோ சிந்தையெல்லாம் சிவன் நேயக்கூடிய, சிந்தையெல்லாம் சிறகடித்து பறக்கக்கூடிய நேரமாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. படிக்கிற ரிஷபராசி குழந்தைங்க எக்ஸ்ட்ரா நிறைய படிக்க போறீங்க. ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட், பயங்கரமான டாப்பரா இருக்க போறீங்க. இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பிரம்மாண்டத்தோட உச்சத்தை பார்க்க போறீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பண ரீதியான ஒரு ஸ்டேட்டஸ் அங்கீகரி அங்கீகாரம் கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். வீட்டுல ஒரு நல்ல பேச்சு வரும். திடீர்னு நிறைய பேருக்கு காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஆஹ் நிறைய பேருக்கான ஒரு ஒரு அடையாளம் கிடைக்கும். நீங்க தான் அப்படின்றத காட்டுறதுக்கு தவிச்சிட்டு இருந்த அத்தனை அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் உங்களுக்கான அடையாளம் அதுதானங்க வேணும். மனுஷன் ஏங்குறதே அதுக்கு தானே. அந்த அடையாளம் என்பது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மையா இருக்கும். பயங்கரமான செலிபிரிட்டி யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு வர காத்திருக்கிறது. ஓகே, நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய மண்மனை சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கைன்னு சொல்ல மாதிரி இந்த தடவை நிறைய வந்து உங்களுக்குன்னு சில விஷயங்கள் சேரப்போகிறது, உங்களுக்கான சில உடைமைகள் சேரப்போகிறது. அதன் மூலமாக ஒரு நல்லவைகளா ஒரு திருப்தி கிடைக்க போகுது. அப்பாடி நான் இத்தனை வருஷமா எதுவுமே பண்ணலடா நினைச்சிட்டு இருந்தவங்க உங்களுக்குன்னு சில காலடி இடமாவது வாங்கி போடுற அளவுக்கு அப்ப என்ன ஆகும், பணம் இருந்தா தான் அதெல்லாம் வாங்க முடியும். அப்ப பணம் வரப்போகுது. ஸோ இரண்டாம் உபரி வருமானத்திற்கான விஷயத்தை பண்ணுவீங்க. உபரி வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் வரும். ஸோ எக்ஸ்ட்ரா இன்கமுக்கான சில விஷயத்தை மேற்கொள்வீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். அறுபது வயதை தாண்டி ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆனந்தமா இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் எல்லாரும் உங்க பேச்சை கேட்கறதுல ஒரு மகிழ்வா இருக்கும். நீங்க ஒரு லீடரா இருந்து ஒரு நாலு பேரை வழி நடத்த போறீங்க. நீங்க சொல்ற சொல் மூலமாக அடுத்தவர்களுக்கு அது மந்திர சொல்லாக மாறப்போகிறது. வீட்டுல ரிஷபராசிக்கார பெரியவங்க யாராவது இருந்தா கண்டிப்பாக உங்களுடைய அட்வைஸை கேட்டீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கான பொற்காலமாக மற்ற எல்லா ராசிக்காரர்களுக்கும் அமையத்தான தன்மையை இந்த வருடம் இனிதே கொடுக்க காத்திருக்கிறது. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு எக்ஸ்ட்ராடனரியான சூப்பரான டைம் பீரியடு. ரெண்டு சிறகு அப்படியே இப்பயே பறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படி நினைச்சுக்கோங்க. நியூ இயர் ஆரம்பிக்கும் போதே ஒரு அழகான ரெண்டு சிறகோடு நீங்க வானத்துல பறக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, இப்படி இருக்கும்போது இதை கொஞ்சம் அப்படியே ஸ்பெஷலா அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். அதோடு சேர்ந்து ஸ்ரீமன் நாராயண வழிபாடு, நின்ற கோலம், படுத்த கோலம், அமர்ந்த கோலம், எந்த கோலத்துல இருந்தாலும் போயிட்டு வாங்க. நிறைய பேருக்கு திருப்பதியோட கனெக்ட் ஆகுது, திருப்பதி பிரசாதம் கையில கிடைக்கிறது, திருப்பதியோட போறதுன்ற மாதிரி இந்த வருடம் பாலாஜி உங்களை மட்டும்தான் பிளெஸிங் பண்ணுவேன், மற்ற ராசியெல்லாம் விட்டு காசு பணம் துட்டு மணில குளிக்க வைக்க போறாரு. சொல்லும் போது எனக்கே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இல்லைன்னா கமெண்ட் போடாதீங்க, எங்கேயோ இருக்க நான் நம்புறேன் இல்லை, நீங்க நம்புங்க, கண்டிப்பாக அது நடக்கும். நம்பிக்கை தானே வாழ்க்கை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பண ரீதியான முன்னேற்றம் வந்தே தீரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மகாலட்சுமி வழிபாடு உங்களுடைய மேன்மையை தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். ஓகே, என்ன கலரை இந்த வருடம் நான் பயன்படுத்தினா எனக்கு கொஞ்சம் சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னா நிறைய ஆஷ் கலர் பயன்படுத்துங்க, கிரே கலர் பயன்படுத்துங்க. இது வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை மிகுந்த சக்சஸை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பை இயல்பாகவே கொண்டு வந்து கொடுக்கும். நிறைய நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துக்கு போகும்போது ஆஷ் கலர் இல்லாட்டி செக்குடு கலர் போட்டது, ஒயிட் கலர் ஸ்டாப்ஸ் இருக்கிற மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் வேர் பண்ணிட்டு போறதுன்றது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ஒரு சீக்ரெட் சொல்லி தரேன். பட்டன் வச்ச பென் சொல்லுவாங்க, பின்னாடி இப்படி ஸ்க்ரூ இருக்கும்ல, அந்த பட்டன் வச்ச பெண்ணை நீங்க பாக்கெட்ல வேர் பண்ணிட்டு போய் பாருங்க. இந்த தடவை நீங்க போற இடம்லாம் சக்சஸ் தான். ஸோ சூப்பராக இருக்க போது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம்.